இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குவோர் நஞ்சில்லா மூலப்பொருட்களால் தயாரிக்கப்பட்ட பதம் இனிப்புகள். எங்களது இனிப்புகளை நீங்கள் உண்டு மகிழ அழைக்கவும் 9940545122.
வணக்கம். பெரிய புராணத்தில் 63 நாயன்மார்களுடைய வரலாற்றை நாம் பார்த்துட்டே வர்றோம். அதில் திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தன்னுடைய திருத்தொண்டர் தொகையில் பாடியிருக்கிறார். யார் இவர்? திருநீலகண்டர் அப்படிங்கிற இந்த பேருடையவருடைய வாழ்க்கையில் என்ன நடந்தது என்றால், தில்லையை சார்ந்தவர் தான் இவர். ஒரு எளிய குடும்பம். என்ன தொழில் அப்படின்னா மண்பாண்டம் செய்வது தொழில். குலாளர் வம்சத்தை சேர்ந்தவர். குயவர் நம்ம சொல்லுவோம், மண்பாண்டம் செய்கிற குயவர் நம்ம சொல்லுவோம். இந்த 63 நாயன்மார்களில் சிறப்பு அதுதாங்க. எல்லா சாதி சார்ந்த பெருமக்களும் அடியவர்களாக போற்றப்படுவார்கள். அவர்கள் அந்தணராக இருந்தாலும் சரி, சலவை தொழிலாளியாக இருந்தாலும் சரி, மண்பாண்டம் செய்பவர்களாக இருந்தாலும் சரி, எல்லோரும் ஓடும் செம்பனும் ஒக்கவே நோக்குகின்ற பெருமையுடையவர்கள். சரி, இவருடைய கதைக்கு வருவோம். இவர் இவருக்கு உண்மையான பேர் என்னங்கிறத காட்டிலும் இவர் எப்போவும் என்ன பண்ணுவாராம், திருநீலகண்டம் திருநீலகண்டம் சொல்லிகிட்டே இருப்பாராம். ஒரு ஆச்சரியம் பாருங்க, நஞ்சு என்பது கொடிய பொருள் தாங்க. ஆனால் அந்த நஞ்சு கூட சிவபெருமானுடைய அந்த கையில் எடுக்கப்பட்டு வாயில் விழுங்கப்பட்டு தொண்டையில் நின்ன உடனே அது பெருமையுடையதாக மாறிடுச்சு. அதுவும் அந்த அம்மா அப்படி கை தொட்ட உடனே அந்த நஞ்சு அமிர்தமாக மாறிட்டு, அமிர்த கடேஸ்வரர் நம்ம சொல்லுவோம். இவர் எப்போ என்ன பண்ணுவாராம், சிவபெருமான் நினைக்கிற மாதிரி சிவம் சொல்கிற மாதிரி திருநீலகண்டம் திருநீலகண்டம் பாரான். அதை விட மட்டும் இல்லாமல் வர்றவங்களுக்கு எல்லாம் எளிய இதுகளை செஞ்சு கொடுத்து வாழ்க்கை நடத்திட்டு வந்தார். மனைவி, சின்ன குடும்பம், குழந்தைகள் இல்லை. இவருடைய ஒரு முறை இவர் வெளியூர் போயிருந்தபோது நிறைய பணம் கிடைச்ச உடனே கொஞ்சம் அந்த சிறு வயதுக்குரிய அந்த இள வயதுக்குரிய ஈடுபாடுகளில் ஒரு தவறு செஞ்சிடறார். அந்த தவறு செய்ததன் காரணமாக அதை தெரிந்து கொண்ட அவருடைய மனைவி என்ன பண்ணுறாங்க, வீட்டுக்கு வந்த உடனே அவரை கண்டிக்கிற விதமாக இப்படி செய்தது தப்பு அப்படிங்கிறாங்க. இவர் உடனே அது ஆமாம் தப்பு தாங்கிறத ஒத்துக்கிறார். பிறகு தன் மனைவியை இவர் தொட போன போது அந்த அம்மா சட்டுன்னு கோவப்பட்டு, பிற மாதரை தீண்டிய நீர் எம்மை தீண்டக்கூடாது சொன்னதோடு மட்டுமில்லை, எம்மை தீண்டினால் திருநீலகண்டம் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லிருச்சு. இப்போ அவர் விலகினவர் என்ன பண்ணார் தெரியுமா? எம்மை என்று ஒரு வார்த்தை நீ சொன்னதுனால உன்னை மட்டுமில்லை, என் வாழ்நாளில் மரணபரியந்தம் நான் பிற மாதரை தீண்ட மாட்டேன். சரி, இது யாருக்கும் தெரியாது. ஆனால் அந்த வாழ்க்கை அவர்கள் வாழ்ந்து வருகிறார்கள்.
வாரியாசாமி சொல்வார், இப்படி சொல்லிட்டு ஒரு வீட்டில் 7 ரூம் இருந்தால் தனித்தனி ரூமில் படுத்துருக்கலாம், இருப்பதோ ஒரு குடிசை, சாதாரண வீடு, அந்த ஒரு அறை தான், அதில் 2 பேரும் படுத்திருக்கணும், 2 பேரும் இளமையுடையவர்கள் தான், மழை காற்று புயல் என்று வரும், ஆனாலும் கூட மன வைராக்கியத்தோடு வாழ்ந்த தம்பதி அந்த தம்பதி. இப்படிப்பட்ட தம்பதியினுடைய பெருமையை உலகுக்கு அறிவிக்க வேண்டும் என்று நினைத்தார் சிவபெருமான். வழக்கப்படி அவர் ஒரு முதிய வேடமேற்று ஒரு கோவணத்தை அணிஞ்சிக்கிட்டு பெரும் தாடி இதெல்லாம் வச்சு இவரை பார்க்க வந்தார். வந்தவர் அவர் கையிலேயே ஒரு திருவோடு கொண்டு வந்தார். இவருக்கு வேலையே வர்றவர்களுக்கெல்லாம் பானை செய்வதோடு சிவனடியார்களுக்கு திருவோடு கொடுக்கறது தான் வேலை. இலவசமாக திருவோடு செஞ்சு கொடுப்பார். அவர் வந்து இவர்கிட்ட கொடுத்து, உம்மை பற்றி கேள்விப்பட்டோம், நீர் வந்த சிவனடியார்களுக்கெல்லாம் திருவோடு இலவசமாக வருவதாக தெரிந்து கொண்டோம். என்னிடம் ஒரு அபூர்வமான திருவோடு இருக்கிறது, இது சாதாரணமானதல்ல. நான் வெளியூர் செல்லுகிறேன், உன்னை போன்றவர்களிடத்தில் கொடுத்தால்தான் திரும்ப வாங்க முடியும், பத்திரமாக வையும். அவர் சந்தோஷமாக வாங்கிட்டார். மறக்க வேண்டாம், பத்திரம், இந்த ஓடு அபூர்வமானது, கிடைக்காது சொல்லிட்டு போயிட்டார். சாமி நான் பார்த்துக்கிறேன். எடுத்து அதை ஒரு பத்திரமான பெட்டியில் வச்சு பூட்டி, அந்த சாவியை இன்னொரு இது பெட்டியில் வச்சு பூட்டி, அந்த சாவியை எடுத்து பீரோவில் வச்சு பூட்டி, அந்த சாவியை எடுத்து இடுப்பில் வச்சுக்கிட்டே திருறார். நாட்கள் பல கடந்தன. ஒரு நாள் அந்த சிவனடியார் வந்தார். வந்த உடனே அவர் வரவேற்றார். சாமி, அவர் எனக்கு ஞாபகம் இருக்கிறதா? என்ன சாமி மறந்துடுவானா, நீங்கள் தான் திருவோடு கொடுத்தீங்க, அதை கொடு. இந்த பெட்டி சாவி எடுத்து அந்த பெட்டி திறந்து, அந்த சாவி எடுத்து அந்த பெட்டியை திறந்து, அந்த சாவி எடுத்து அந்த பெட்டியை திறந்தால் பெட்டிக்குள்ளே ஓட்டை காணோம். என்ன செய்வார் பாவம்? மறைவாய் புதைத்தவோடு மறைந்த மாயமென்ன மாமுனிவரே. அந்த காலத்தில் தியாகராஜ பாகவதர் திருநீலகண்டர் படத்தில் பாடுவார். இப்போ அவர் வெளியே வந்து, சாமி வச்ச இடத்துல ஓட்டை காணோம், அதனால் என்னை ஏமாற்ற பார்க்குறியா? இல்லை சாமி, நான் வேறு ஓடு வாங்கி தர்றேன், வேறு ஓடு செஞ்சு தர்றேன். உடனே அந்த சிவனடியார் இவருக்கு கோவம் வந்துருச்சு. நான் உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லி கொடுத்தேன் தொலைச்சிடக்கூடாதுன்னு, நீ வந்து என்னை ஏமாற்ற பார்க்குற மறைச்சி வச்சுக்கிட்டு. இல்லை சாமி, நான் உங்களுக்கு பொன்னாளாகிய, நீ எதுலேயும் கொடு, எனக்கு வேண்டாம், நீ பொன்னாளாகிய ஓடு கொடுத்தாலும் நான் வாங்க மாட்டேன், ஏன் ஓட்டை எனக்கு திருப்பி கொடு. ஐயோ சாமி காணா போச்சு, 5 ஓடு தர்றேன், 10 ஓடு வாங்க மாட்டேன், திருவோடு வாங்க மாட்டேன், நீ மறைக்க பார்க்குற, வா தில்லைவாழ நம்முடைய சபைக்கு போவோம். உடனே அவர் வர்றார். இல்லை மறைஞ்சிருச்சு, இது கிடைக்கல. சரி, அப்படி என்றால் உன் மனைவியின் கையை பிடிச்சி சத்தியம் பண்ணு. உடனே அவர் சொன்னார், நான் என் மனைவியை தொடுறதில்லைன்னு நான் வந்து சபதம் போட்டிருக்கேன். சிரித்தார். என்ன முட்டாளாக்க பார்க்குறியா, மனைவியை தொடாமல் ஒருத்தர் இருப்பானா, அப்படி என்னை ஏமாத்துற, வா பஞ்சாயத்துக்கு வா அப்படின்னு அங்கே கொண்டு போய் அந்த தில்லை மூவாயிரம் சபையில் நின்றுட்டு என்கிட்ட ஓடுவாங்கன்னு வாங்கிட்டு தரமாட்டேங்கிறாரு. அவங்க கேட்டாங்க, அவர் நல்லவராச்சே, அவர் எல்லாருக்கும் கொடுப்பாரே, என்னாச்சு? உண்மைதான் சாமி, மறைஞ்சு போச்சு. அப்படியா, இவர் வாங்கினது மறைஞ்சிச்சுங்கிறது என் மனைவி தலையில் சத்தியம் பண்ணி கொடுக்க சொல்லுங்கள். இவர் சொன்னார், என் மனைவியை தொடமாட்டேன். எல்லோரும் ஆச்சரியப்பட்டாங்க. அது எப்படி மனைவியை தொடாமல் இருக்கிறது? அதெல்லாம் எனக்கு தெரியாது. நீ இந்த அருக்கு திருக்குளம், இந்த குளத்தில் முங்கு, மனைவி கையை பிடிச்சி உன்கிட்ட ஓடு வாங்கினது உண்மை தான், நான் தொலைச்சி போச்சு, தொலைச்சிட்டேன், அது தொலைஞ்சிருச்சுங்கிறது உண்மை அப்படின்னு சொல்லி முங்கி எந்திரி அப்படின்னாரு. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க. சரி, அது நீங்கள் சத்தியம் பண்ணி கொடு, வாங்கினது உண்மை தான், நான் வேறு வாங்கி தரேன்னு சொல்லு. உடனே மனைவி வர வச்சார். கையை பிடிக்கலை, ஒரு குச்சி எடுத்தார், மனைவி கையில் கொடுத்தாரு. இந்த பக்கம் இவர் பிடிச்சிக்கிட்டாரு. அந்த அம்மாவுக்கு வயது 70, இவருக்கு வயது 80. ரெண்டு பேரும் தண்ணிக்குள்ளே முங்குறாங்க. எல்லோரும் கரையிலேருந்து பார்க்குறாங்க. முங்கிய முதியவர்கள் எழுந்தபோது இளமையாக எழுந்தார்கள். இன்றைக்கும் சிதம்பரத்தில் இளமையாக்கினான் திருக்குளம் இருக்குது. நான் போய் அந்த கரையில் ஒரு முறை பட்டிமன்றம் பேசியிருக்கேன். அப்படி அவர் உள்ளேருந்து எந்திரிச்ச உடனே ஊரே பார்த்த அதிசயத்தை தான் சிவபெருமான் உமையம்மையோடு தோன்றி, திருநீலகண்டரே, உமது வைராக்கியத்தை, உன் மனைவியின் பெருமையை இந்த உலகறியச் செய்வதற்காக நானே உன்னிடத்தில் வந்தேன். ஓடு கொடுத்ததும் ஓடு மறைந்ததும் என்னால் நிகழ்ந்ததே அப்படின்னு சொன்ன உடனே எல்லாரும் அந்த திருநீலகண்டருடைய அந்த பெருமையை அறிந்து கொண்டார்களாம். இதுதான் அவருடைய கதையாக சொல்லப்படுகிறது. திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன் என்று அவர் சொல்லுகிறார் என்று சொன்னால் அவருடைய அந்த வாழ்க்கை வரலாறை நாம் படித்து பார்க்கிற போது அறிந்து கொள்கிறோம். வைராக்கியம்தான் வாழ்க்கையின் முக்கியம். இதற்கு இன்னும் ஆதாரம் சொல்கிறதுனா, தில்லைக்கு போகிற போது அந்த குளத்தை பார்த்துட்டு வாங்க. இப்போ தண்ணீர் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் குளம் குளம்தான், வரலாறு வரலாறு தான்.
திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேல். திருநீல கண்டத்து குயவனார்க்கு அடியேல்.